நித்திரவிளை அருகே ஆசைக்கு இணங்க மறுத்ததால் பெண்ணின் கழுத்தை அறுத்த வாலிபர் கைது. நித்திரவிளை அருகே பூத்துறை அலங்காரம்டம் பகுதியைச் சேர்ந்தவர் நிஷாந்த், வயது இருபத்தைந்து. இவர் நேற்று மாலையில் ஒரு பெண்ணின் வீட்டுக்கு சென்றார். அந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் வேலை செய்து வரும் நிலையில் அந்த பெண் தனது குழந்தையுடன் வீட்டில் தங்கியிருந்தார். இதையடுத்து நிஷாந்த் அந்த பெண்ணிடம் பேச்சுக் கொடுத்த நிலையில் திடீரென வலுக்கட்டாயமாக பலாத்காரம் செய்ய முயன்றார். இதற்கு பெண் மறுப்பு தெரிவிக்கவே தன்னிடமிருந்த கத்தியால் பெண்ணின் கழுத்தை அறுத்து கொலை செய்ய முயன்றார். கழுத்து அறுபட்டதும் உயிருக்கு பயந்து அந்த பெண்ணும் குழந்தைகளும் சத்தம் போட்டனர். உடனே அருகில் உள்ளவர்கள் ஓடி வந்தனர். தொடர்ந்து நிஷாந்த் தன்னிடம் இருந்த கத்தியை எடுத்துக் காட்டி மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றார். கழுத்தில் காயம் ஏற்பட்ட பெண்ணை பொதுமக்கள் மீட்டு நித்திரவிளையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இது சம்பந்தமாக நித்திரவிளை போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் வழக்கு பதிவு செய்து நிஷாந்தை கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் கஞ்சா போதையில் அவ்வாறு தவறாக நடக்க முயன்றதாக கூறினார். இதனையடுத்து போலீசார் நிஷாந்தை சிறையில் அடைத்தனர்.